ஹிந்தி யாருக்கு தாய்மொழி? ஹிந்தியை எப்படியாவது இந்தியாவின் தேசிய மொழியாக உள்ளிட்ட எந்த வடநாட்டாருக்கும் ஹிந்தி தாய்மொழி அல்ல. இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்தின் தாய்மொழியும் கீழே தரப்பட்டுள்ளன. தமிழ்நாடு தமிழ் மொழி, மொழி, கேரளம் மலையாள மொழி, ஆந்திரா தெலங்கானா தெலுங்கு மொழி, கர்நாடகா கன்னடம் துளு மொழி, மகாராட்டிரா மராத்தி கொங்கணி மொழி, குஜராத் குஜராத்தி மொழி, பஞ்சாப் பஞ்சாபி மொழி, ராஜஸ்தான் ராஜஸ்தானி மார்வாரி மேவாரி மொழிகள், ஹரியானா ஹரியானா மொழி, இமாசல பிரதேசம் மகாசு பஹாரி மண்டேலி காங்கிரி பிலாஸ்புரி சாம்பேலி மொழிகள், ஜம்மு காஷ்மீர் காஷ்மீரி டோக்ரி பாடி லடாக்கி மொழிகள், உத்தராகண்ட் குடவாலி குமோனி மொழிகள், உத்தரப்பிரதேசம் பிரஸ்பாஷா கிரிபோலி அவதி கன்னோஜி போஜ்புரி பந்தேலி பஹேலி மொழிகள், போஜ்புரி மைதிலி மொழிகள், ஜார்க்கண்ட் சந்தாலி மொழி, சத்தீஸ்கர் கோர்பா மொழி, மத்திய பிரதேசம் மால்வி நிமதி பஹேலி மொழிகள், மேற்கு வங்கம் வங்க மொழி, ஒடிசா ஒடியா மொழி, வடகிழக்கு மாநிலங்கள் அசாமி போடோ காரோ.